அழகான ஒரு படம். ஒரு நமக்கு ஏற்பட்ட ஒரு வலியை வந்து ஒரு கலையாக ஆக்குறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு பெரிய தைரியம் வேணும். அந்த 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 இதை தான் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. நான் இந்த படத்தை சப்டைட்டில் பண்ணுறப்போ, இதை பார்த்துட்டு இருக்கிறப்போ நிறைய ஒரு நடுவில் நடுவில் விஷுவல்ஸ் வரும். அதில் வந்து ஒரு விலங்குகள், பூச்சிகள், அப்புறம் வந்து பறவைகள், இதெல்லாம் அப்படியே நடுவில் வரும். இது எப்படி எனக்கு தோணுச்சுன்னா, இதை பார்க்குறப்போ ஒரு சங்க பாடல் மாதிரி இருந்தது, ஒரு கவிதை மாதிரி இருந்தது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு உலகத்தை வந்து அங்கங்கே அழகாக அவர் அப்படியே கொண்டு வந்திருப்பாரு. அதோட அந்த உணர்வு, அந்த அந்த பசங்களோட, அவங்க உண்மையாலுமே அங்கே வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட வலி, அவங்களோட இது, அவங்களோட ஏக்கம் எல்லாமே இந்த படத்துல அவ்வளோ உயிர்ப்போட வந்திருந்தது. அந்த வாழையை தூக்கி தூக்கி சுமக்கிற அந்த பையனுக்கு கடைசியில ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு கூட உரிமை இல்லைங்கிற ஒரு ஒரு ஆணித்தனமான ஒரு விஷயத்த வந்து இந்த படத்துல ஒரு சின்ன ஒரு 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 விஷயமா நான் பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு உணர்வு பூர்வமான நல்ல படங்கள் வரணும், இப்படி வெற்றி பெறணும். எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு, எங்க டீமுக்கு வாய்ப்பளித்ததற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you so much, ma'am. அடுத்தபடியாக அசோசியேட் டிஓபி ராஜசேகர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். I request the dignitaries to kindly present the memento. Associate DOP.